Friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து டிஆர்பி எக்ஸாமுக்குரிய தமிழ் டெஸ்ட் கொஷின்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்குரிய தமிழ் இருபது கொஷின் வந்து பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா நம்ம நாலாவது பார்ட்டு டெஸ்ட் கொஷின்ஸ் வந்து கொடுக்குறோம். ஸோ முன்னாடி கொடுத்துருக்க வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து இருக்குது. வேணுன்றவங்க வந்து செக் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இருபது கொஷின்ஸ் வந்து இருக்குது. இருபது கொஷின் எத்தனை கொஷின் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்க, உங்களால் பண்ண முடியுது அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் வந்து சென்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், திக்குகள் எட்டும் சிதறி த சிதறி தக்க தீம் தருகிட தீம் தருகிட என்ற வரியை பாடியவர் யார்? திக்குகள் எட்டும் சிதறி தக்க தீம் தருகிட தீம் தருகிட என்ற வரியை பாடியவர் யார்? ஆன்சர் ஏ பாரதியார். ரெண்டாவது கொஸ்டின், பெருஞ்சித்திரனார் எந்த இதழ்கள் மூலம் தமிழ் உணர்வை வந்து பரப்பினார்? பெருஞ்சித்திரனார் எந்த இதழ்கள் மூலம் தமிழ் உணர்வை பரப்பினார்? ஆன்சர் பி தென்மொழி மற்றும் தமிழ் சிட்டு போன்ற இதழ்களின் மூலம். மூணாவது கொஸ்டின், உனக்கு பாட்டுகள் பாடுகிறோம் உனக்கு புகழ்ச்சிகள் கூறுகிறோம், இது பாரதியினுடைய வரிகள். இந்த வரிகளில் எந்த நயம் வந்து இடம்பெற்றிருக்கு? எந்த நயங்கள் வந்து இடம்பெற்றிருக்கு? உனக்கு பாட்டுகள் பாடுகிறோம் உனக்கு புகழ்ச்சிகள் கூறுகிறோம் என்ற பாரதியினுடைய வரிகளில் எந்த நயங்கள் வந்து இடம்பெற்றிருக்கு? ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி மோனையும் வந்திருக்கு, எதுகையும் வந்திருக்கு. நாலாவது கொஸ்டின், நாடும் மொழியும் நமது இரு கண்கள் என கூறியவர் யார்? நாடும் மொழியும் நமது இரு கண்கள் என கூறியவர் யார்? ஆன்சர் டி மகாகவி பாரதியார். அஞ்சாவது கொஸ்டின், உலக தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர் யார்? உலக தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர் யார்? ஆன்சர் பி தேவநேய பாவாணர். ஆறாவது கொஸ்டின், உயிரளபடை எத்தனை வகைப்படும்? உயிரளபடை எத்தனை வகைப்படும்? ஆன்சர் வந்து டி உயிரளபடை மூன்று வகைப்படும். ஏழாவது கொஸ்டின், ஒரு வினைமுற்று பெயரின் தன்மையை அடைந்து வேற்றுமை உருபு ஏற்றும் ஏற்காமலும் வேறொரு பயனிலையை கொண்டு முடிவது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஒரு வினைமுற்று பெயரின் தன்மையை அடைந்து வேற்றுமை உருபு ஏற்றும் ஏற்காமலும் வேறொரு பயனிலையை கொண்டு முடிவது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் சி வினையாலணையும் பெயர். எட்டாவது கொஸ்டின், மூச்சு பயிற்சியே உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும் என்று கூறியவர் யார்? மூச்சு பயிற்சியே உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும் என்று கூறியவர் யார்?
Answer B Thirumoolar. ஒன்பதாவது கொஸ்டின், வடக்கு என்பதன் பொருள் என்ன? வடக்கு என்பதன் பொருள் என்ன? அதாவது வடக்கிலிருந்து வீசும் காற்று. ஸோ அதில் பொருள் வந்து சி வாடை. பத்தாவது கொஸ்டின், நேமி என்பதன் பொருள் என்ன? நேமி என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் பி சக்கரம். நேமினா சக்கரம். பதி முகம் வேறுபடாமல் முகமலர்ச்சியோடு விருந்தினரை வரவேற்க வேண்டும் என்பதை மோப்ப குலையும் அனிச்ச முகந்தெரிந்து நோக்க குலையும் விருந்து என்று திருக்குறளை எடுத்துரைத்தவர் யார்? ஆன்சர் வந்து திருவள்ளுவர். பன்னெண்டாவது கொஸ்டின், ஒப்புடன் முகம் மலர்ந்தே உபசரித்து உண்மை பேசி உப்பிலா கூழ் இட்டாலும் உண்பதையே அமிர்தமாகும் என்ற வரி இடம்பெற்ற நூல் எது? ஒப்புடன் முகம் மலர்ந்தே உபசரித்து உண்மை பேசி உப்பிலா கூழ் இட்டாலும் உண்பதையே அமிர்தமாகும் என்ற வரி இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் விவேக சிந்தாமணி. பதிமூணாவது கொஸ்டின், அசைஇ கெளிஇ என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? அசைஇ கெளிஇ என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? ஆன்சர் வந்து பி சொல்லிசை அளபெடை. பதினாலாவது கொஸ்டின், பின்வருவனவற்றுள் முறையான தொடர் எது? முதல் தொடர், தமிழர் பண்பாட்டில் தனித்த இடம் வாழை இலைக்கு இடம் உண்டு. தமிழர் வாழை இலைக்கு பண்பாட்டில் தனித்த இடம் உண்டு. தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. தமிழர் வாழை பண்பாட்டில் தனித்த இலைக்கு இடம் உண்டு. இந்த நாலு தொடருக்கு நாலு தொடரில் எது சரியான முறையான வாக்கியத்தோடு அமைந்துள்ளது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு வந்து தனித்த இடம் உண்டு என்பது சரியான தொடர். பதினஞ்சாவது கொஸ்டின், பொருள் பொருள் உள்ளவரை பொருளாக செய்யும் பொருளல்லதில்லை பொருள் என்ற குறளில் பயின்றுள்ள பயின்று வந்துள்ள அணி எது? பொருளல்லவரை பொருளாக செய்யும் பொருள் அல்லாதது இல்லை பொருள் என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி எது?
ஆன்சர் சொல் பொருள் பின்வரு நிலையணி. வந்த சொல்லை மீண்டும் மீண்டும் வந்து ஒரே பொருளை தருவது சொல் பொருள் பின்வரு நிலையணி. ஸோ இந்த குறளில் வந்திருக்கிறது வந்து சொல் பொருள் பின்வரு நிலையணி. Answer A. பதினாறாவது கொஸ்டின், அன்பு கூட்டல் இளன் என்பதை சேர்த்தெழுதினால் வருவது எது? அன்பு கூட்டல் இளன் என்பதை சேர்த்தெழுத கிடைப்பது எது? ஆன்சர் ஏ அன்பிலன். பதினேழாவது கொஸ்டின், நதியின் கால்கள் ஏழாவது சுவை சொல்லாத சொல் என்ற கவிதை தொகுதிகளை எழுதியவர் யார்? நதியின் கால்கள் ஏழாவது சுவை சொல்லாத சொல் என்ற கவிதை தொகுதிகளை எழுதியவர் யார்? Answer C Nagoor Rumi. பதினெட்டாவது கொஸ்டின், நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லை விதி செய்த குற்றமின்றி வேறு யாரம்மா என்ற பாடல் வரியை கூறியவர் யார்? நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லை விதி செய்த குற்றமின்றி வேறு யாரம்மா என்ற பாடல் வரியை கூறியவர் பாடியவர் யார்? Answer B Kannadasan. பதினெட்டாவது கொஸ்டின், தலைமுறைக்கு ஒரு முறை மலரும் மலர் எது? தலைமுறைக்கு ஒரு முறை மலரும் மலர் எது? ஆன்சர் டி மூங்கில் மலர். இருபதாவது கொஸ்டின், சங்க இலக்கியங்களும் சிலப்பதிகாரம் மணிமேகலை பெருங்கதை ஆகிய காப்பியங்களில் இடம்பெற்றுள்ள பாவகை எது? சங்க இலக்கியங்களும் சிலப்பதிகாரம் மணிமேகலை பெருங்கதை ஆகிய காப்பியங்களில் இடம்பெற்றுள்ள பாவகை எது? ஆன்சர் ஏ அகவற்பா. வீடியோவில் வந்து தமிழ் டெஸ்ட் கொஷின்ஸ் தான் இருபது டெஸ்ட் கொஸ்டின். இன்னைக்குரிய பார்ட் நாலாவது பார்ட்டில் இருக்கிறது வந்து பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக இருபது கொஸ்டினுக்கு எத்தனை கொஸ்டின் வந்து கரெக்ட் ஆன்சர் வந்து உங்களுக்கு ப தெரியுது, ஆன்சர் வந்து கரெக்டாக போட்டிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து கமெண்ட்டில் வந்து சென்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா நாலாவது பாட்டு. இதுவரை தமிழில் வந்து எண்பது டெஸ்ட் கொஷின்ஸ் வந்து நீங்கள் எழுதிட்டீங்க. அதாவது நான் படிக்கவே இல்லை அப்படின்னாலும் எண்பது டெஸ்ட் கொஷின்ஸ் வந்து நம்ம டெய்லியும் கொடுக்குற இந்த டெஸ்ட்டு வீடியோஸ் வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா தரவு பண்ணியிருப்பீங்க. ஸோ அதனால் வந்து தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டை பற்றி பயப்பட வேணாம். கண்டிப்பாக ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ணிட முடியும். நம்ம டென்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து டெஸ்ட் கொஷின்ஸ் தான் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ டென்த் வந்து கம்பல்சரி ஃபஸ்ட்டு நல்லா தரவாக படிச்சிட்டிங்க அப்படின்னா ஸோ அதுக்கடுத்து ஸ்டாண்டர்ட் முன்னாடி இருக்க ஸ்டாண்டர்டில் படிக்கவும் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி கொஷின்ஸ் வந்து இது ரிலேட்டடாக இருக்கனால கொஞ்சம் உங்களுக்கு அந்த சீக்கிரம் படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் நம்ம டென்த்து வந்து ஃபஸ்ட்டு கொடுக்குறோம். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் யாரா டிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அப்படின்னா மறக்காமல் வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி நாளைக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சாவது பார்ட்டில் இருக்க டெஸ்ட் கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.